நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, விஜயை காலி செய்த தொண்டர் இனி செத்தாலும் காவல்துறை விடாது. இந்த வீடியோவில் என்ன பெருசா இருக்கிறது? தவேகா தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துற மாதிரி தெரியுது. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தவேகா தொண்டர்களை கட்டுப்படுத்துற மாதிரி தெரியுது. இதுல என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஏன்னா விஜயுடன் இருக்கிறவங்க அத்தனை பேரும் தற்குறி என்று நான் நினைக்கிறேன். நான் எல்லாரையும் சொல்ல மாட்டேன். ஆதவ் அர்ஜுனாவை சொல்ல மாட்டேன், அப்புறம் அருண்ராஜ் அவர்களை சொல்ல மாட்டேன், அப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார் அவரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். புஷி ஆனந்திலிருந்து செங்கோட்டையன் வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தற்குறிகள் என்பதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஏன்னா தவேகா போக வேண்டிய திசையிலிருந்து இந்த தற்குறிகள் எல்லாமே வந்து எதிர் திசையில அழைச்சிக்கிட்டு போறாங்க. அதனால விஜயனுடைய இலக்கு என்னவோ அந்த இலக்கை நோக்கி போகவே முடியாது. அந்த அளவுக்கு தான் தற்குறியா இருக்கிறாங்க விஜயுடன் இருக்கிறவங்க. ஒரு ரெண்டு தலைவர்களுக்கு கள நிலவரம் தெரிந்திருக்கிறது. ஆனா அந்த ரெண்டு தலைவரை வச்சுக்கிட்டு விஜய் அவர்கள் வந்து வெற்றி பெறவே முடியாது. ஆனால் அதிமுகவிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக பணியாற்றி அனுபவசாலியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் கூட தற்குறியா இருக்கிறார். இந்த தற்குறிலாம் வச்சுக்கிட்டு நீங்க வீடியோ பார்த்தீங்களே, அந்த வீடியோவில் மதுக்கடையை அகற்றுவதற்காக தவேகா தொண்டர்கள் போராட்டம் நடத்துகின்றார்கள். அந்த போராட்டம் மக்களிடையே போய் சேரணும். எதற்காக போராடணுமோ அந்த நோக்கம்தான் போய் சேரணும். அப்போ நம்முடைய நோக்கத்தை தாண்டி வேற எந்த ஒரு செயலும் ஈடுபடக்கூடாது. ஆனா எவ்வளோ பெரிய தற்குறியா இருந்தா காவல்துறையில வேலை பார்க்கக்கூடிய காவலருடைய கையை கடிக்கிறான் இந்த தற்குறி. இவன் போராடுவது எதற்காக? மதுக்கடையை மூட வேண்டும் என்பதற்காக. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க கடமையை செய்யறாங்க. வன்முறை அரங்கேறக்கூடாது. வந்திருக்க போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த வேண்டும். ஜனநாயக பூர்வமாக தான் போராட்டம் இருக்க வேண்டும். நம்முடைய போராட்டங்களை பொறுத்த வரைக்கும் என்னைக்கும் வன்முறையாக மாறவே கூடாது. அப்படி வன்முறையா மாறினா அது விஜய்க்கு தான் பெரிய ஆப்பு. அவரை தான் அது காலி பண்ணும். இன்னைக்கு நீங்க போராடுகின்றது வன்முறையில முடிந்தாவோ, இல்ல தாக்குதல்ல முடிந்தாவோ, இல்ல கொலவெறியில நீங்க ஈடுபட்டு கொலவெறி தாக்குதல் தொடுத்தாவோ, அந்த பகுதி இனிமே வந்து பாத்தீங்கன்னா தவேகாக்காரங்க மக்கள் பிரச்சனைக்காக போராடுவதற்கு களத்துல இறங்கி காவல்துறை இடத்துல அனுமதி கேட்டா கண்டிஷன் போட்டு கூட வந்து பாத்தீங்கன்னா அனுமதி கொடுக்கவே மாட்டாங்க. ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கன்னா ஒரு பத்து பேர் நின்று பாதுகாப்பு அளிக்கலாம். ஆனா வர்றவன் ஐம்பது பேரு தற்குறி கூட்டம், அதுக்கு நான் ஐநூறு போலீஸ் போடணுமா?
உனக்கு ஐநூறு போலீஸ் போட்டா மற்ற இடங்கள்ல நான் என்ன பண்றது? அதனால உனக்கு போராடுவதற்கு அனுமதியே கிடையாது, போடா அப்படின்னு மறுத்துருவாங்க. ஏன்னா இப்ப கையை கடிச்சு போட்டான். காவல்துறையானது கையை கடிச்ச உடனே இனி செத்தாலும் விடுமா? சத்தியமா விடாது. அவன் என்னதான் குட்டிக்காரணம் போட்டா கூட அவனால ஜாமீன்ல வரவே முடியாது. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இனிமே அவனை ஏதாவது காரணம் காட்டி காரணம் காட்டி உள்ள தூக்கி போட்டு நொங்கு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எங்கோ பிரச்சனை நடக்கும், அந்த பிரச்சனைக்கு இவன் தான் காரணம் என்று சொல்லிட்டு அந்த சுற்று வட்டாரத்தில் என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, இந்த கையை கடிச்சவன் கண்டிப்பா சிறைச்சாலையில தான் இருப்பான். என்னுடைய அரசியல் வாழ்வும் போச்சு, இனிமே போராட்ட களத்துக்கு வர முடியாது. அது மட்டும் இல்ல, இவங்க கையை கடிப்பதனாலும் கேட் ஏறி குதிப்பதனாலும் விஜய்க்கு தான் பெரிய நெருக்கடி. இப்போ நம்முடைய புதுச்சேரியில விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி வாங்கியிருக்கார். எந்த கட்சிக்கும் இல்லாத அளவுக்கு விஜய்க்கு நிறைய கட்டுப்பாடுகள். ஐயாயிரம் பேருக்கு மேல வரக்கூடாது. அவன் கட்சிக்காரனா இருக்கலாம், பொதுமக்களா இருக்கலாம். ரெண்டாவது தமிழ்நாட்டிலிருந்து எவனும் வரக்கூடாது. இப்படி வினோதமான கட்டுப்பாடுகள் எல்லாம் விஜய்க்கு காவல்துறையானது விதிக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி தற்குறிகள் இருப்பதனால தான் போராட்டத்துக்கு போறோம். அந்த போராட்டம் எந்த அளவுக்கு ஜனநாயக பூர்வமா இருக்கணும். காவல்துறை அவங்க கடமையை செய்யறாங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்கத்தான் செய்வாங்க. ஆனா இந்த மதுக்கடையை அகற்றுவதற்கு காவல்துறை உங்களுக்கு எந்த மாதிரி ஒத்துழைப்பு அளிக்கணும்னு நீங்க விரும்புறீங்க? என்ன, நீங்க போவீங்க, பொது சொத்தை சேதப்படுத்துவீங்க, அடிப்பீங்க, உடைப்பீங்க, இதுக்கெல்லாம் காவல்துறையானது நின்றுகிட்டு வேடிக்கை பார்க்கணுமா? அப்போ எந்த இடத்துல போராடுவதற்கு அனுமதி அளித்திருக்கிறாங்களோ அந்த இடத்துல நின்று போராடணும். ஆனா அந்த போராட்டத்தெல்லாம் விட்டாச்சு. அது மீறி போயிட்டு பாத்தீங்கன்னா மதுக்கடையை உடைப்பது, இதெல்லாம் விஜய் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கும். ஆனா அரசியல் கட்சி தொடங்கியாச்சு, பல மாநாடுகள் போட்டாச்சு, ரோட் ஷோ நடத்தியாச்சு, பொதுக்கூட்டங்கள் போட்டாச்சு, நாற்பத்தோரு பேரை கொன்னாச்சு. இன்னும் இவங்க கத்துக்கலனா அரசியலை, இன்னும் எப்படி பொது வழியில நாம போராட்டம் நடத்தணும் என்ற அனுபவம் இவங்களுக்கு கிடைக்கலனா ஏண்டா இந்த விஜய்க்கு பரப்புரை கூட்டத்துக்கு நம்ம அனுமதி அளிக்கணும்? ஒன்றும் இல்லை, நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் பவத்தாம்பாளையத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ஏக்கரா இருக்குதான். அந்த இடத்துல விஜய் அவர்களை கூப்பிட்டு மாநாடு போட போறோம், அதனால அனுமதி அளிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கொடுக்கறேன் கொடுக்கல அப்படின்னு சொல்லவே இல்லை. ஏன்னா இந்த தற்கொலை கூட்டமானது அவங்களுக்கு பாதுகாப்பா வந்திருக்கக்கூடிய காவலருடைய கையே கடிக்கிறான்னா கொங்கு மண்டலத்துல இன்னும் என்ன நடக்குமோ?
அதனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அனுமதி கேட்டா உடனே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லலை. ரெண்டாவது, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் பாவத்தாம்பாளையத்தில் ஒரு இடத்த செலக்ட் பண்ணிட்டாங்க. பிறகு பாரி மகாலுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஒரு இடத்தையே செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எத்தனை இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்தாலும் சரி, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமா அனுமதி கொடுங்க, பதினாறாம் தேதி என்பது குறுகிய காலம் தான் இருக்குது, கொடுங்க அப்படின்னு கேட்டா கூட முடிவெடுப்பதற்கு காவல்துறையானது தயங்குகிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த மாதிரி தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் கட்டுக்கடங்காம நடந்து கொள்வதுதான். முதிர்ச்சி இன்னும் ஏற்படவே இல்லை. ஏற்கனவே நான் விஜயை பார்க்கிறேன்னு சொல்லிட்டு கட்டுக்கடங்காம ஒன்னா கூடியதன் காரணமாகத்தான் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தார்கள். அந்த விசாரணையானது நடந்து கொண்டு இருக்கிறது. விஜய அந்த பேரும் ஆபத்திலிருந்து பாஜகவும் அதிமுக காப்பாத்தி விட்டாங்க. ஆனா இன்னைக்கு செங்கோட்டையன் போன்றவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அதோட இந்த தொண்டர்கள் போன்றவங்க எல்லாம் வந்து காலியா பண்ணிடுவாங்க போல இருக்குது. இனிமே வந்து விஜய்க்கு யாரும் ஆதரவே நல்கக்கூடாது என்ற நிலையை செங்கோட்டையனும் இந்த தொண்டர்களும் உருவாக்கிடுவாங்க போல இருக்குது. தொண்டர்களுக்கு முதிர்ச்சி இல்லை, அனுபவம் இல்லை, பக்குவம் இல்லை, எதையை கத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, ஆர்வம் மட்டும் இருக்கிறது. ஆர்வம் கோபமாக மாறுகிறது. கோபம் வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கடங்காத செயலா மாறி வன்முறையில போய் முடிகிறது. அதனால விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இனிமே தமிழகத்திலையும் சரி பாண்டிச்சேரியிலும் சரி பொதுக்கூட்டம் என்றாலே காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பல முறை யோசிக்க வைக்கிறது, ஆயிரத்தி எட்நூறு கண்டிஷன் போட வைக்கிறது. இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சிக்கு இவ்வளவு கட்டுப்பாடு இருந்தா அந்த கட்சி வளராது. இரண்டாவது, தேர்தல் களத்துல சரியான ரிசல்ட் கிடைக்காது. இது தொண்டர்களுக்கு தான் அப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா தற்குறித்தனமா செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் நம்ம செங்கோட்டையனுக்கும் இருக்கிறது. தவெக போகின்ற பாதை எது என்று விஜய் அவர்கள் சரியா வந்து கணித்திருக்கின்றார். திமுக எதிர்ப்பு தான் தவேகாவனுடைய ஒரே வெற்றி பயணம். எந்த மேடைக்கு போனாலும் சரி அதிமுக விமர்சனம் பண்ண மாட்டாரு, பாஜக விமர்சனம் பண்ண மாட்டாரு, மற்ற கட்சிகளை விமர்சனம் பண்ண மாட்டாரு, திமுகவை மட்டுமே விமர்சனம் பண்ணுவார். ஏன்னா அரசியல் எதிரி அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றார். ஆனா நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தனக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட பகையை தவெக மூலமாக தீர்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றார். அதனாலதான் தொண்டர்களும் தற்குறியா இருக்காங்க, நம்முடைய செங்கோட்டையனும் தற்குறியா இருக்கிறாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவையும் கண்ணா பின்னான்னு விமர்சனம் பண்றாரு நம்முடைய செங்கோட்டையன். இவரு தவேக்காவில் இருந்துகிட்டு தவெக தலைவராக இருக்கக்கூடிய விஜயனுடைய கொள்கையை பரப்பணும், திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டணும். திமுக ஆட்சி வேண்டுமா வேண்டாமா, மீண்டும் ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதலமைச்சர் ஆகணுமா வேண்டாமா, இதுதான் வந்து செங்கோட்டையனுடைய கேள்வியா இருக்கணும். எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய தொண்டர்கிட்ட கேட்டு நம்ம விஜய்க்கு அவருடைய கொள்கைக்கு பலம் சேர்க்கின்ற அளவுக்கு அவருடைய பேச்சு அமையணும். ஆனா அதை விட்டுவிட்டு நம்மளுக்கு ஒரு சின்னம் கிடைக்க போகுது, அந்த சின்னமானது தமிழகத்தையே உலுக்க போகுது, எல்லாரும் பார்த்து அதிசயிக்க போறாங்க, அந்த சின்னம் எனக்கு என்னன்னு தெரியும், அது மட்டும் இல்ல என்னை கடலில் தள்ளிவிட்டதாக நினைக்கின்றார்கள், ஆனால் நான் கப்பல்ல ஏறி நேரா விஜயிடம் போய் சேர்ந்து விட்டேன். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா யாருடைய முதுகிலேயே ஏறிக்கொண்டு சவாரி செய்யலாம் என்று நினைத்தார்கள், பிள்ளையார் சுழி போட்டு விட்டதாக சொன்னார்கள். ஆனால் பிள்ளையார் சுழி போட்டப்பட்டு விட்டதா இல்ல வேற சுழி போட்டு விட்டதா என்று நமக்கு நன்றாக தெரியும் அப்படின்னு ஏதோ அதிமுக தவெக தோல்ல ஏறி பயணப்பட்டதா நினைச்சுக்கிட்டு செங்கோட்டையன் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவை கேவலமா பேசுறார். உனக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தனிப்பட்ட பகை, உனக்கும் அதிமுகவுக்கும் தனிப்பட்ட பகை. ஆனா இந்த தனிப்பட்ட பகையை தவெக வச்சுக்கிட்டு தீர்த்துக்கலாம்னு நீ நினைச்சினா அது தவேகாவுக்கு பெரிய பின்னடைவாக இருக்கும். எதிர்கட்சியா இருக்கிறவங்களை இல்ல எதிர்கட்சி தலைவரை விமர்சிப்பதனால எந்த மக்கள் ஓட்டு போட போறான்? அதனால செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் விஜயும் தவறான பாதையில் அழைத்து செல்கின்றார். ரெண்டாவது, ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் அனுபவம் பெற்றவர், முதிர்ச்சியானவர் என்று பார்க்கின்ற பொழுது அரசியல் களத்துல என்ன பல்ஸ் இருக்குன்னு கூட அவருக்கு தெரியல சுத்தமா. கூடுகின்ற கூட்டமானது கோஷம் போடுவதெல்லாம் பார்த்துட்டு தவெக தான் ஆட்சியை பிடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு பல பேர் கருத்து கணிப்பு வெளியிடுறான். அதை தான் நம்பிக்கிட்டு செங்கோட்டையன் கூட வந்து பாத்தீங்கன்னா தான் தான் என்று தன்னை முன்னிறுத்துகின்றவனை நான் நான் என்று இறைவன் தண்டிப்பான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசுறாரு. ஆனால் இதே விஜயா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தினா, கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறினா கட்சி விட்டு நீக்குவாங்க. இது ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் கட்சியில இருந்த செங்கோட்டையனுக்கு தெரியல பாருங்க. சரி, அவருக்கு எங்க தெரியும்? இப்போ தொண்டர்களுடைய ஆர்ப்பரிப்பிலும் சினிமா மோகத்துல வந்து விஜய்க்கு பின்னாடி நிற்கக்கூடிய இந்த தற்குறிகளுடைய கோஷத்தெல்லாம் பார்த்து மயங்கி போயிருக்கிறாரு, நம்ம வெற்றி பெற்று விடுவோம் என்று. அதனால தான் கொங்கு மண்டலமானது அதிமுக பாஜக கோட்டையாச்சுங்களே அப்படின்னு சொல்கின்ற போது ஏற்கனவே கோட்டையா இருந்ததாக சொன்னாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு அதெல்லாம் மாறி போச்சு. இப்போ தவேகாவுக்கு கோட்டையா மாறி இருக்குது அப்படின்னு இருக்கிற கட்சியில வந்து பாத்தீங்கன்னா தன்னை தற்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உண்மை நிலவரத்தை தாண்டி அதீத நம்பிக்கை கொண்டு தொண்டர்கள் முன்பாக ஆவேசமா பேசுறாரு. ஆனா அதிமுக எதிராக பேசுறாரு. அது விஜய்க்கு கை கொடுக்காது. திமுக எதிர்ப்பை கைவிட்டா நம்ம விஜய் அவர்களால சர்வே பண்ண முடியாது, வாக்குகள் விழாது, பொதுமக்களும் ஆதரிக்க மாட்டாங்க. சினிமாக்காரனும் இல்ல சினிமாவை பார்த்து கைத்தட்டக்கூடிய இந்த தற்குறிகள் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடலாம். அதுலயும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் விஜய்க்கு ஓட்டு போடுமா விஜய்க்கு ஓட்டு போடுமான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுறாங்க. அதனால விஜய் தான் வெற்றி பெற போறாரு அப்படின்னு நம்ம செங்கோட்டையெல்லாம் பேசுறாரு. அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, செங்கோட்டையா நீ கட்சியில சேர்ந்து விஜயை காலி பண்ணாத அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன். ஆனா காவல்துறையினருடைய கையை கட்சான்ல அந்த தொண்டை, அதுக்கு தவேகாக்காரங்க என்ன முட்டு கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏயா கோயம்பேட்டில் வந்து பாத்தீங்கன்னா கனிமொழி அக்காவும் தமிழிசை தங்கப்பாண்டியனும் பொதுக்கூட்டம் போட்டாங்க. அந்த பொதுக்கூட்டத்துக்கு பெண் காவலர்கள் வந்திருந்தாங்க. அந்த பெண் காவலருக்கு திமுக காரன் பாலியல் தொந்தரவு கொடுத்தான். அட காவலருக்கு பாலியல் தொந்தரவு தரலாம், ஆனா கையை தான் கடிக்க கூடாது, ஏன்னா கையை கடிச்சாதான் தப்பு, பாலியல் தொந்தரவு தரலாம். அதனால திமுக விட வந்து பாத்தீங்கன்னா தவேகாக்காரங்க தான் டேஞ்சரு. ஏன்டா இப்படிலாம் உருட்டுறீங்க?
ஒரு பெண் காவலருக்கே பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க திமுக காரங்க, அதை பெருசா கொண்டு போனீங்களாடா ஊடகம், ஆனா கையை கடிச்சதை எந்த அளவுடா கொண்டு போறீங்க நீங்க அப்படின்னு ஊடகத்தை தவேகா காரங்க திட்டிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பாலியல் தொல்லை கொடுத்தது மாபெரும் தவறு, கையை கடிச்சது தப்பு இல்லையா என்று கேட்கிறேன். ரெண்டாவது, இனிமே வந்து விஜய்க்கு காவல்துறையானது ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் விதிப்பாங்களா இல்லையா? இல்ல கையை கடிச்ச பையனை வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை சும்மா விட்டுருமா? அவன் செத்தாலும் இனிமே விஜயனுடைய பொதுக்கூட்டத்துக்கு அவனால கலந்து கொள்ள முடியுமா? இல்ல கையை கடிச்சிட்டானு இனிமே அவனுக்கு ஜாமீன் கொடுப்பாங்களா? தண்டனை அனுபவிக்கின்ற வரைக்கும் அவனுக்கு ஜாமீன் கிடையாது. காவல்துறையை தாக்கினா இதுதான் சட்டம். அதனால விஜயும் காலி பண்ணி இந்த செங்கோட்டையனிலிருந்து இந்த தொண்டர்கள் வரைக்கும் தன்னையும் காலி பண்ணிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் கூடுகின்ற கூட்டத்தை வந்து பார்த்த உடனே தன்னை மெய் மறந்து விடுகின்றார்கள். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கிறது. அதே மாதிரி தான் எதிரே உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க அரசியல்னா என்னன்னு தெரியாம விசிலடிக்கின்ற குஞ்சான்களாக இருப்பதனால நம்ம செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இந்த மாதிரி இருந்தது கிடையாது, ஆனா அதை விட ரொம்ப ஆர்ப்பரிப்பா இருக்கிறது, அடுத்தது நம்ம தான் ஆட்சியை பிடிக்க போறோம் என்று சொல்லிட்டு பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். அதிமுக எதிர்ப்பை தன்னுடைய சொந்த பகையை தவெக மூலமாக தீர்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றார். அது செங்கோட்டையனுக்கும் தவறா போய் முடியும், ரெண்டாவது தவேகாவுக்கும் தவறா போய் முடியும். தொண்டர்கள் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும், பொதுத்தளத்தில் எப்படி போராட்டம் நடத்த வேண்டும் என்பதை சொல்லித்தரணும். அப்படி தப்பு செய்யறவனை துணிச்சலாக கட்சி விட்டு நீக்கணும். அப்பதான் அப்பா நம்ம கட்டுக்கோப்பா இல்லைன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் கதையை முடிச்சிருவார் என்ற எண்ணத்துல போராட்டங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவர்களை பொறுத்த வரைக்கும் கட்டுக்கோப்புடன் தொண்டர்களை அழைச்சிட்டு போவாங்க. போராட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா விதிமுறைக்கு உட்பட்டு செய்வாங்க. பிறகு விஜயனுடைய மதிப்பும் உயரும், ரெண்டாவது நிர்வாகிகளுடைய அந்த முதிர்ச்சியும் களத்துல வெளிப்படும், மக்கள் பிரச்சனையே பேசப்படும், அந்த பிரச்சனை தீர்க்கப்படும். அது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்துல வந்து வெளிப்படும். அதனால இந்த மாதிரி சர்ச்சைகளோ இந்த மாதிரி வன்முறைகளோ தவெக கூட்டத்தினர் செய்யாம பார்த்துக்கணும்னா தப்பு பண்ணவனை வந்து பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கணும். அப்பதான் இவங்கெல்லாம் பண்படுவாங்க. இல்லை என்றால் இது நாளுக்கு நாள் அதிகரிச்சு தான் போகும். அவன் யாரோ ஒரு தொண்டம்பா அப்படின்னு சொல்கின்ற போது காவலருடைய கையை கடிச்சவன் கட்சியிலிருந்து நீக்கப்படுகின்றார், கண்ணியம் காக்கப்பட வேண்டாமா, வன்முறையை கையில் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பேர் தெரியாதவனா கூட கட்சி விட்டு நீக்கினாதான் உண்மையா விஜயுடைய தொண்டர்கள் திருந்துவாங்க என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. இல்லைன்னா திமுக காரன் பண்ணாத தப்பா, கடப்பாக்காலே திருடணும்னாச்சு, பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை கொடுத்தோனாச்சு, நாங்க என்ன அந்த அளவுக்கு பண்றோம், அவன் என்ன யோகியமா என்று சொல்லிட்டு அவன் தப்ப வந்து பாத்தீங்கன்னா பெருசா பேசிட்டு உங்க தப்பை மறைக்க பாத்தீங்கன்னா நீங்க அரசியல் கத்துக்க மாட்டீங்க, போராட்ட களத்துக்கு உங்களுக்கு அனுமதியும் கிடைக்காது. கடைசி வரைக்கும் கதறியே சாக வேண்டியதுதான். செங்கோட்டையன் போன்றவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய அரசியல் லாபத்தை உங்களை வச்சு செங்கோட்டையன் போன்றவங்களாம் தன்னுடைய சுயநலத்தை தீர்த்துக்குவாங்க. சரி, விஜய் திருந்துகின்றாரா இல்லை தொண்டர்களை திருத்துகின்றாரா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.